நீ வந்து சோத்தையும் வைப்ப மலத்தையும் வைப்ப ரெண்டையும் சேர்த்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்னா எவன் சாப்பிடுவான்?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
சீமானை முதல்ல சமாளிக்க முடியுமா சார்? அவர் வார் டிக்ளேர் பண்றாரு சார்.
அப்போது இவரை சமாளிப்பதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு மேட்ரே கிடையாது, புரியுதுங்களா? நான் திரும்ப சொல்கிறேன், நீ பத்தோட பதினொன்று அத்தோட நீ ஒன்று
எட்டு சதவீதம் வாக்கு வச்சு சார்.
வச்சுக்க வச்சு என்ன செஞ்ச? ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது எம்எல்ஏ உள்ளே போனியா? நான் சினிமா வந்து எடுக்க வந்தது பொழப்புக்கு தான். ஒத்து வந்தால் பாப்பேன், இல்லாட்டி கள்ளச்சாராயம் காய்ச்சி பொழைச்சிட்டு போவேன். சீமான் சொன்னது இது அவரோட சித்தாந்தம். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறத நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
தமிழ் தேசியங்கிற ஒரு பரந்துபட்ட சித்தாந்தத்தை பேசுறாரு. நீங்க சொல்ற இதே இயற்கை வளங்கள் பேசுறாரு, பரந்தூருக்கு எதிராக இருக்குது எல்லாம் பேசுறாரு.
தம் தம்பி நான் என்ன கேட்குறேன், நீ வந்து சோத்தையும் வைப்ப மலத்தையும் வைப்ப ரெண்டையும் சேர்த்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்னா எவன் சாப்பிடுவான்? ஒரு தலைவனுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வழிகாட்டி செல்வதற்கு ஒரு தெளிவான சித்தாந்தம் இருக்கணும். உங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? நீங்கள் என்னது அதுதான்ப்பா இலங்கை அத்தனை பேரை கொன்று குவித்ததுக்கு முக்கியமான காரணம் திமுக தான் சொல்லிட்டு அவன் வீட்டில் போய் குத்த வச்சு உட்கார வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கு?
தமிழ் தேசியம் இருக்கே சார், தமிழ் தேசியம் தான் அவர் பேசுறாரு. துக்கம் விசாரிக்க போறதுக்கு நீங்க ஏன் அதோட லிங்க் பண்றீங்க?
துக்கம் விசாரி நீ
துக்கம் விசாரிக்க போனது ஒரு அது தமிழ், அதுவும் தமிழர் பண்பாட்டுக்குள்ள தானே வரும்.
சரி, தமிழன் பண்பாட்டுக்குள்ள துக்கம் விசாரிக்க போன அவ்வளோ பேர் செத்ததை பொறுத்து காவு கொடுத்துட்டியா?
ம் போய் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு அவரோட கூட்டணி வச்சுட்டாரா சார்?
அவ்வளோ பேரை கொண்டது நீ காவு கொடுத்தியா? எப்படி
கூட்டணிக்கு போயிட்டாரா என்ன?
பதினஞ்சு வருஷமா ஒருத்தன் ஒண்ணுமே ஆகலை, ரெண்டே வருஷத்துக்குள்ள ஒன்றரை கோடி உறுப்பினர் இருந்துட்டு இன்னைக்கு திமுக தான் எனக்கு எதிரி நாங்கள் சரிசமமாக சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப தெளிவான சித்தாந்தத்தில் இருக்கிறோம், புரியுதுங்களா? அழிக்க போகிறது அடிக்க போகிறது திமுக தான்ட்டு. குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி நீ வந்தேன்னா வந்துட்டு போய் எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. நான் தான் உன்னை கன்சிடரே பண்ணலையே வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா நீங்க சீமான ஒரு பொருட்டா நினைக்கல, அதே மாதிரி அதிமுகவும் திமுகவும் விஜய் ஒரு பொருட்டாவே மதிக்கிற மாதிரி தெரியலையே சார்.
ம்
நீங்க விஜய் இன்னும் அன்டெஸ்டட் சார், அவரு அன்டெஸ்டட் தான். நீங்க ஒன்றரை கோடி சொல்லுங்க, ரெண்டு கோடி சொல்லுங்க, என்ன வேணா சொல்லிக்கோங்க, அவரு அன்டெஸ்டட் தான். எவ்வளவு வாக்கு சதவீதம் தெரியாது.
நேற்று வந்த கமலஹாசன் கூட எம்பி ஆகிட்டார் தெரியுமா உங்களுக்கு? பதினஞ்சு வருஷமாக இப்படி உன் வெறுமாயை வச்சுட்டு வார் வார்னு கத்திக்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர பத்து காசுக்கு புரோஜனம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ மேடை போட்டு கத்தினாலும் சரி, மைக்கை வச்சு கத்தினாலும் சரி, நேராக விஜய் வீட்டுக்கு வெளியிலே வந்து கத்தினாலும் சரி, நாங்கள் ஒன்று கௌசிகாவை தான் பார்க்குறோம். சீமான் உருட்டின உருட்டுகள்னு புத்தகம் போட்டோன்னா ஓராயிரம் புத்தகங்கள் போட முடியும். அதனால் வந்து இதை பெரிய சப்ஜெக்டாக எடுத்துக்காம நம்ம வந்து யார் அடிக்க உட்காந்துருக்கிறோம்? திமுகவை அடித்து ஆட்சி அகற்றத்துக்கு உட்காந்துருக்கிறோம்.
அவர் என்னன்றா, முதல்ல என்ன அடிக்க முடியுமான்னு பாருங்கன்றார் சார்.
ஐ
அவர் சொல்ற பேச்சு அப்படிதான் இருக்கு. முதல்ல உங்களால என்ன வீழ்த்த முடியுமா, அதுக்கப்புறம் நீங்க திமுகவுக்கு போலாங்கிறது தான் அவரோட பார்வையா.
எந்த
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
சீமானை முதல்ல சமாளிக்க முடியுமா சார்? அவர் வார் டிக்ளேர் பண்றாரு சார். இனி சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் போருன்றாரு சார். இதை இது நடக்க போறது சித்தாந்தமா சினிமாவா பாத்திரலாம் வாங்கன்றாரு சார்.
என்னது? சரி, ஆ
நான் ஒரு சித்தாந்தத்தோட வரேன், நீ சினிமா பின்புலத்தோட வரவா பாத்திரலாங்கிறார் சார்.
அவர் எந்த பின்புலத்துலேருந்து வராரு?
சார் ரஜினியே சீமானுக்காக பயந்த காலம்லாம் இருக்கு சார். நம்ம அதையே பார்த்தோம் சார் சமீபத்துல.
ரஜினியே. ஆ
அப்ப விஜயெல்லாம் எப்படி சார் சீமான முதல்ல சீமானை சமாளிக்க முடியுமான்னு கேட்கறாங்க சார் எதிர்த்தரப்புல.
தம்பி உனக்கு என்ன, நீ என்ன வேணாலும் பேசலாம், ஒரு டைலாக் இருக்குது தெரியுமா?
ம் ஆமா
கரெக்டுங்களா? அப்போது இவரை சமாளிப்பதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு மேட்ரே கிடையாது, புரியுதுங்களா? நான் திரும்ப சொல்கிறேன், நீ பத்தோட பதினொன்று அத்தோட நீ ஒன்று
எட்டு சதவீதம் வாக்கு வச்ச சதவீதம் சார்.
வச்சுக்க வச்சு என்ன செஞ்ச? ஒரு சட்டமன்ற தொ தொகுதியில் ஏதாவது எம்எல்ஏ உள்ளே போனியா? உன்னை மக்கள் அங்கீகரிக்கல. எட்டு சதவீதம். சரி, நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க சித்தாந்தம், அவருக்கு என்னமோ சொன்னீங்க, என்னது?
சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் தான் போட்டின்றாரு.
சரி, நான் வந்து காலேஜ் படிக்கும்போது ரெண்டு லிட்டர் கல் குடிச்சிட்டு போவேன், அவருடைய சித்தாந்தம். அன்றைக்கி நான் பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசினேன், இன்றைக்கி பெரியார் ரொம்ப கேவலமாக இகழ்ந்து பேசுகிறேன். என்னடானா இன்றைக்கி ஒரு புரிதல் வந்துருச்சுன்ற, அப்போ நாளைக்கு உன் புரிதல் மாறும், கரெக்டுங்களா? சரி, நான் சினிமா வந்து எடுக்க வந்தது பொழப்புக்கு தான். ஒத்து வந்தால் பார்ப்பேன், இல்லாட்டி கள்ளச்சாராயம் காய்ச்சி பொழைச்சிட்டு போவேன். சீமான் சொன்னது இது அவருடைய சித்தாந்தம். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறத நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
தமிழ் தேசியங்கிற ஒரு பரந்துபட்ட சித்தாந்தத்தை பேசுறாரு. நீங்க சொல்ற இதே இயற்கை வளங்கள் பேசுறாரு, பரந்தூருக்கு எதிராக இது எல்லாம் பேசுறாரு.
தம் தம்பி நான் என்ன கேட்குறேன், நீ வந்து சோத்தையும் வைப்ப மலத்தையும் வைப்ப, ரெண்டையும் சேர்த்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்னா எவன் சாப்பிடுவான்? நீ என்ன சொல்கிற? நான் சாராயம் காய்ச்சி பொழைச்சிப்பேன்ற, அப்போ நீ என்ன கற்பிக்க விரும்புகிற? சாராயம் காய்ச்சி பொழன்னு சொல்ல வர. ரெண்டாவது, இந்து கடவுளை குறித்து நீங்கள் பேசியது என்ன? சிவன் வந்து காமக்கூடன், பார்வதி ஊத்தமுண்டை சொன்னீங்களா? இல்லை இந்த வார்த்தைலாம் இருக்குது, புரியுதுங்களா? அப்போது சாத்தானின் பிள்ளைகள் இஸ்லாமியர்கள், நீ எந்த சமூகத்தை குறித்து பேசல, எதை குறித்து பேசல. உனக்கு இருக்கிறது ஒரு தெளிவான மனநிலை இருக்கணும். ஒரு தலைவனுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வழிகாட்டி செல்வதற்கு ஒரு தெளிவான சித்தாந்தம் இருக்கணும். உங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்குது? நீங்கள் என்னது?
தமிழ் தேசியம் இருக்கே சார், தமிழ் தேசியம் தான் அவர் பேசுறாரு.
அதுதான்ப்பா இலங்கை அத்தனை பேரை கொன்று குவித்ததுக்கு முக்கியமான காரணம் திமுக தான் சொல்லிட்டு அவன் வீட்டில் போய் குத்த வச்சு உட்கார வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கு?
துக்கம் விசாரிக்க போறதுக்கு நீங்க ஏன் அதோட லிங்க் பண்றீங்க?
துக்கம் விசாரி நீ
துக்கம் விசாரிக்க போனது ஒரு அது தமிழ், அதுவும் தமிழர் பண்பாட்டுக்குள்ள தானே வரும்.
சரி, தமிழன் பண்பாட்டுக்குள்ள துக்கம் விசாரிக்க போன அவ்வளோ பேர் செத்ததை பொறுத்து காவு கொடுத்துட்டியா?
ம் போய் நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்ட அவரோட கூட்டணி வச்சுட்டாரா சார்?
அவ்வளோ பேரை கொண்டு வந்து நீ காவு கொடுத்தியா? எப்படி உங்க வீட்டுக்கு அவர் வந்தாரா?
கூட்டணிக்கு போயிட்டாரா என்ன? ஏன் வீட்டுக்கு வரல?
சீமான் வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க வந்தாரா?
ம் போன்ல பேசினாரு இல்ல
ஃபோன் பண்ணி தானே கேட்டாரு. நீ அதே மாதிரி ஃபோனில் பேசிட்டு போக வேண்டியதானே? அங்கே போய் குத்த வச்சு உட்கார வேண்டிய வேலை உனக்கு என்ன?
சார்? முதலமைச்சருக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல சார்.
என்ன புரோட்டோக்காலு?
நீங்க அப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக எப்படி சார் போன் பண்ண முடியும்? அதுக்குன்னு சில அதுக்கு வந்தோமா நேர்ல பார்த்தோம். அவரு
அப்போ அவ்வளோ பேர் செத்துட்டாங்க, அதுக்காக வந்து இந்த இந்த கட்சியை நான் பழி வாங்குவேன்னு சொல்றது நடிப்பு தானே? இந்த கட்சியை அழிக்கிறது தானே சொன்னீங்க.
எப்படி நடிப்பாக முடியும்? இப்போ திமுக அவ்வளவு விமர்சிக்கிறாரு சார்.
என்னன்ட்டு?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாநாட்டுல கூட கலைஞர் கருணாநிதி அவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறாரு சார்.
ம், அப்போ இது என்ன பாஸ்?
திமுகவை அவ்வளவு விமர்சிக்கிறாரு. ரெண்டு பேரும் அதிமுக திமுக ஒரே குட்டையில் விழுந்த மட்டைகள்னு பேசுறாரு சார்.
சரி,
அவரை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்புல உறுதியா தான் இருக்காரு. நாங்க இவ்வளவு சித்தாந்தத்தோட உறுதியா எதிர்த்துட்டு இருக்கோம், நீ சினிமாவை தூக்கிட்டு வந்து பேசுறன்றாரு.
உன் சித்தாந்தம் என்ன? உன் சித்தாந்தம் என்ன? உன் சித்தாந்தம் என்ன?
தமிழ் தேசியம்ன்றாரு, பறந்துபட்ட தமிழ் தேசியம் என்னோட சித்தாந்தம்ன்றாரு.
அப்ப நீ அப்ப நீ சினிமாக்காரன் இல்லையா? முதல்ல
அதான் தாண்டி இப்ப எங்கேயோ வந்துட்டாரு இல்ல சார்.
எங்க வந்தாரு?
எட்டு சதவீதம் வச்சு கட்சி வச்சிருக்கிற ஒரு கட்சியுடைய தலைவர் சார்.
எங்க வந்திருக்கீங்க? அதே அதே முச்சந்தில தான் இருக்கிறீங்க, அதே முச்சந்தில தான் இருக்கீங்க.
அப்படியே சொல்றீங்க?
ஆமா, கவுன்சிலர் ஆயிட்டீங்களா?
இல்ல,
அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிட்டீங்களா?
வளர்ந்துட்டு இருக்க கட்சி சார், வளர்ந்துட்டு இருக்க கட்சி சார்.
ஆ, எத்தனை வருஷமா? பதினஞ்சு வருஷமா. பதினஞ்சு வருஷமா ஒருத்தன் ஒண்ணுமே ஆகலை. ரெண்டே வருஷத்துக்குள்ள ஒன்றரை கோடி உறுப்பினர் இருந்துட்டு இன்னைக்கு திமுக தான் எனக்கு எதிரி. நாங்கள் சரிசமமாக சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப தெளிவான சித்தாந்தத்தில் இருக்கிறோம், புரியுதுங்களா? அழிக்க போகிறது அடிக்க போகிறது திமுக தான்ட்டு. குறுக்க இந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி நீ வந்தேன்னா வந்துட்டு போய் எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. நான் தான் உன்னை கன்சிடரே பண்ணலையே.
நீயா கத்திட்டு நீ அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன புரியுது தெரியுமா? விஜய் அவர்களை எதிர்த்து பேசினா பப்ளிசிட்டி கிடைக்குது, இல்லை எங்கிட்டாவது ஏதாவது கொஞ்சம் சில்லற கில்லற தேரும்.
விஜய் இன்னைக்கு தான் சார் வந்தாரு.
ம்
அவரு பத் பதினஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்காரு சார் திமுக அதிமுக எதிரா.
பது பதினஞ்சு வருஷமா யாரை கத்துனாரு?
இந்த ரெண்டு திராவிட இயக்கங்களை எதிர்த்து பேசிட்டு தான் சார் இருக்காரு. அவர் அரசியல் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம் என்ன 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 பண்ணாரு சார்?
இப்ப விஜய் வராரு, விஜய் விமர்சிக்கிறாரு, பேசுறாரு, மேடைகள்ல கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு.
நீங்கள் விஜயகாந்தை வந்து ரொம்ப கேவலமாக விமர்சித்தது யாரு? நல்ல கண்ணு கண்டகால் மயிருக்கு வருவேடான்னு நீ சொன்னது யாரு? விஜயகாந்தை. விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு விஜயகாந்தை பற்றி போய் போய் பயங்கரமாக பேசினது யாரு? ரஜினிகாந்தை உச்சபட்சமாக கேவலம் விமர்சித்து உன் கட்சிக்காரனை வச்சு அதுவும் ஐஸ்வர்யா தனுஷை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பேச வச்சது யாரு? இதெல்லாம் ஒரு சித்தாந்தமா? ஒரு தலைவனை இவ்வளோ காலம் இவ்வளோ எங்க ஒரு கெண்டகால் மயிருக்கு நீ சமமாடான்னு சொல்லி விஜயகாந்தை கேட்குற ஆளு இது நீ உன் சித்தாந்தமான்னு கேட்குறேன். உன்னை பத்து நிமிஷம் திரும்பி கேட்குறது எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இது அதுதான் சொல்லல, நாங்கள் இந்த கௌசிக்கை பெருசாக கன்சிடர் பண்ணலை, புரியுதுங்களா?
அவர் ஆனா பெரிய அளவுக்கு உங்களை தான் விமர்சிக்கிறாரு
அதுதான் சொன்னேன், கௌசிக்கு வேலை என்ன? கத்திட்டே இருக்க வேண்டிய. கொஞ்ச நாள் கௌசிக்கு சிக்காகி கொஞ்ச நாள் கவு கூட பேசிக்கிட்டு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு மாநாடு போட்டு அவ்வளோதான். க நம்ம கௌசிக்காக பார்க்குறோம், நீங்கள் தான் பெரிய ஆளாக பார்க்குறீங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது?
சார். நம்ம பெரிய ஆள்னா அவர் வந்து இப்போ ஒரு ப்ரூவன் எட்டு சதவீத வாக்க வச்சிருக்கிற ஒரு தலைவர் சார். நீங்க அப்படி அவர் நிராகரிச்சிட முடியாது இல்ல. நீங்க விஜய் இன்னும் அன்டெஸ்டட் சார். அவர் அன்டெஸ்டட் தான். நீங்க ஒன்றரை கோடி சொல்லுங்க, ரெண்டு கோடி சொல்லுங்க, என்ன வேணா சொல்லிக்கோங்க, அவர் அன்டெஸ்டட் தான். எவ்வளவு வாக்கு சதவீதம் தெரியாது. யாரும் இன்னும் அவரோட இன்னும் யாரும் கூட்டணிக்கு வரல.
ம்
யா இவங்க வராங்க அவங்க வராங்கன்னுலாம் பேசுனீங்க, இப்ப வரைக்கும் யாரும் வந்து சேர்ந்த மாதிரி தெரியல.
சரி.
ஆனா சீமான் தனியாளா கூட்டணியோட இல்லாம திராவிட இயக்கத்துக்கு மாற்றுன்னு வந்து எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு.
ம் ம் சரி.
இவரு நான் முதல் தேர்தலே நான் முதன்மை கட்சி, இவங்க கூட்டணி வருவீங்களா, அவங்க கூட்டணி வருவீங்களா, கூட்டணி ஆட்சி பங்கு இப்படிலாம் விஜய் பேசிட்டு இருக்காரு.
ம் ம்
அப்ப யாரு நீங்க த- தமிழ்ல நிக்கிற ஒரு அவர் நான் தமிழ் பிள்ளைன்னு சொல்லிக்கிறாரு, அவரையும் விஜய் அதுதான் ஒரு வா வாரா பாத்துக்கலாம், வாரு டிக்ளேர் பண்றேன்றாரு.
நேற்று வந்த கமலஹாசன் கூட எம்பி ஆகிட்டார் தெரியுமா உங்களுக்கு? பதினஞ்சு வருஷமாக இப்படி உன் வெறுமாயை வச்சுட்டு வாரு வாருன்னு கத்திக்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர பத்து காசுக்கு புரோஜனம் பண்ண. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ மேடை போட்டு கத்தினாலும் சரி, மைக்கை வச்சு கத்தினாலும் சரி, நேராக விஜய் வீட்டுக்கு வெளியிலே வந்து கத்தினாலும் சரி, நாங்கள் ஒன்றும் கௌசிகாவை தான் பார்க்குறோம்.
தவெக விஜய் சீமான் ஒரு பொருட்டாவே நினைக்கலையா?
பொருட்டாவில்லை சார், கன்சிடரே பண்ணலை. கௌசிக் நீ ஓரமாக போய் விளாண்டுக்கிட்டு இருக்க கௌசிக், அவ்வளோதான்.
ஆனா நிறைய ஆனா இந்த க மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் சீமானோட கூட்டணி சேர போறாங்க, தம்பி என்கிட்ட நிறைய முறை பேசுறாரு, சந்திக்கிறாரு, பதினேழு முறை சந்திச்சாரு, பதினாறு முறை சந்திச்சாருலாம் நிறைய தகவல்களை பார்த்தோம்.
ஆ ம் ம்
நாம் தமிழர் நிர்வாகிகளே அதை நிறைய இடங்கள்ல பேசுனதை பார்த்தோம்.
ம் ம்
மாநாட்டுக்கு அப்புறம் தான் சித்தாந்தத்துல மோதல் ஏற்பட்டதா அவர் இப்ப கடுமையா விமர்சிக்கிறார். அப்ப அப்ப தெரியலையா உங்களுக்கு சீமான் வந்து உங்களுக்கு ஒரு பொருட்டாவே இல்லை அப்படின்னு?
ம் அது அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. நான் நான் ப்ளே பண்ணி காட்டட்டுமா?
ம்.
நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் சார், இருங்க. என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக என் தம்பி பாட்டு போட்டான். சொன்னது யார் தெரியுமா? சீமான். விஜயோடைய சப்போர்ட்டில் ஒரு பாட்டுனால தான் உனக்கு ஓட்டே கிடைச்சிது, அது தெரியுமா? இல்லைன்னு மறுத்துடுவியா நீ?
இன்னொன்று சீமான் வைக்கிற இன்னொரு கடுமையான விமர்சனம் வந்து, காமராஜர்லாம் எனக்கு முன்னாடி ஒரு கான்வாய் போனா கூட எதுக்கு நான் என் ஊர்ல போறதுக்கு எதுக்கு, எனக்கு எதுக்கு பாதுகாப்பு, ஓரமா போ அப்படின்னு நான் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு.
ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு எக்ஸ் பிரிவுன்றாங்க, ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு, இப்போ ஒய் என்ன நடந்து போச்சு அப்படின்னு கடுமையா விமர்சனம். என்ன என்ன ஆகி போச்சு இந்த சொந்த மண்ணில், என்ன வந்துட போகுது இவருக்கு பாதுகாப்பு, இவருக்கு எதுக்கு எக்ஸ்ன்றாங்க ஒய்ன்றாங்க இசட்ன்றாங்கன்னு அந்த விமர்சனத்தையும் முன்வைக்கிறார்.
உங்களுக்கு இருக்கிற மாதிரி எக்ஸ் ஒயின்லாம் எதுவும் சொல்லல,
இல்ல அவர் பாதுகாப்பு சொல்றாரு சார்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ம் இல்ல நீங்க ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, அதனாலதான் நீங்க ஏதோ உள்நோக்கத்தோட சொன்ன மாதிரி இருந்தது.
நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துட்டீங்களோ, டக்குன்னு வேற எங்கேயோ போயிடுச்சோ? சரி சரி, அப்போ இல்லை இல்லை இல்லை, உங்களை மாதிரி எக்ஸ் ஒயின்னு நாங்கள் எதுவும் சொல்லலை. நான் என்ன வரேன்னா, காமராஜர் கூடயே ஒரு கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்த ஆள் மாதிரியே பேசுகிறாரு, கரெக்டுங்களா? ஏன்னா காமராஜர் ஆரம்பித்த பள்ளியில் தான் அப்துல் கலாம் படித்தாராமே, சீமான் சொன்ன தகவல். இப்போ இது ஒரு கேள்வி, இவர் ஒரு ஆள் சொன்னாலும் இது வந்து என்கிட்ட கேட்குறீங்களே, தேவையா? பாதுகாப்பு தேவையா இல்லையா என்பதை மக்கள் பெருவாரியாக ஒரு தலைவன் வெளியில் வந்ததுக்கப்புறம் நேசித்து அவரை நோக்கி வந்து கோடி பேர் வந்து நிற்கிறாங்க பாருங்க ரோட்டில். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறீங்கள. அப்போது அந்த மாதிரி ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு ஜனநாயக கடமையின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. உன்னை பார்க்கறதுக்கு ஆளே வரல, அதனால பாதுகாப்பு கொடுக்கல, இவ்வளோதான் வித்தியாசம்.
இல்ல அதை வந்து அவர் பாஜகவோட லிங்க் பண்றாரு.
ம் தீம் பார்ட்னர் சார் இவர்.
ஏன்னா மத்திய அரசுட்டு இணக்கமா இருக்காரு.
இவர் தீம் பார்ட்னர். அண்ணாமலையும் சொல்லியிருக்காங்க, தமிழிசையும் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா? நல்லா புரிஞ்சுங்க. இவ்வளவு தான் இவங்க லட்சணமே தவிர இதுக்கு மேலே நீங்கள் சீமான் உருட்டின உருட்டுகள்னு ஒரு புத்தகம் போட்டோன்னா ஓராயிரம் புத்தகங்கள் போட முடியும். அதனால் வந்து இதை பெரிய சப்ஜெக்டாக எடுத்துக்காம நம்ம வந்து யார் அடிக்க உட்காந்துருக்கிறோம்? திமுகவை அடித்து ஆட்சியிலிருந்து அகற்றதுக்கு உட்காந்துருக்கிறோம்.
அவர் என்னன்றா முதல்ல என்ன அடிக்க முடியுமான்னு பாருங்கன்றார் சார். அவர் சொல்ற பேச்சு அப்படிதான் இருக்கு.
ஐயோ
முதல்ல உங்களால என்ன வீழ்த்த முடியுமா, அதுக்கப்புறம் நீங்க திமுகவுக்கு போலாங்கிறது தான் அவரோட பார்வையா இருக்கு.
எங்க இந்த மாதிரி பத்து பேர் வருவாங்க, இதெல்லாம் அடிக்கிறதா என்ன வேலை? புரிஞ்சுங்களா?
அந்த எட்டு சதவீத வாக்கையும் நீங்க அடிக்கணும்ல சார்.
ஐயையோ நீங்கள் வேற ஏங்க, இதெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக கரப்பாம்பூச்சி மாதிரி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும்.
ஓகே,
புரியுதுங்களா? நான் எப்போ ஹிட் அடிக்கணுமோ அப்போ ஹிட் அடிச்சு ஹிட் ஸ்ப்ரே அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்ப ஹிட்டு ரெடியா வச்சிருக்கீங்க கையில.
அதெல்லாம் இது தேவையே இல்லைன்றேன்.
ஓகே.
சுடுதண்ணி ஊற்றினாலே ஓடி போகிற கூட்டம் அது, அதுக்கு எதுக்கு ஹிட்டு?
ம் ம்
புரியுதுங்களா? நான் யாரையும் முடிக்கணும்னு நினைக்கல. நான் என்னுடைய இலக்கு என்னன்னாக்கா உங்களை கொல்றதோ உங்களை அரசியலேருந்து அப்புறப்படுத்துவதில்லை.
ம்
எனக்கு என் மக்களை காப்பாற்ற, மக்களை காவு கொடுத்துக்கிட்டு இருக்க ஆட்சியை இங்கேருந்து அப்புறப்படுத்துன்றது எங்கள் இலக்கு. அப்போது நாங்கள் ரொம்ப தெளிவாக திமுக தான் இலக்கு, திமுக தான் எதிரின்னு முடிவு பண்ணி சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இடையில நீங்களாக வந்து எதற்காகவோ அது பப்ளிசிட்டிக்காக, ஏற்கனவே இப்படி தான் ஒரு ஆள் வேலுமுருகன் ஒரு ஆள் வந்தாப்புல, இப்போ இவர் கருணாஸ், இந்த மாதிரி ஒரு ச ஒவ்வொருத்தராக வருவாங்க. அப்புறம் வந்து இந்த ஊடகத்தில் உட்காந்து பேசக்கூடிய பல நபர்கள் பேசுவார்கள். இவங்கெல்லாம் நமக்கான இலக்கே இல்லை சார்.
ம்
நீங்கள் திமுக எவ்வளோ பெரிய இலக்கு நிர்ணயிச்சு போயிருக்குனாக்கா, வைஷ்ணவி வச்சு தான் புகழாரம் படிக்கணுன்ட்டு கடைசியில் செந்தில் பாலாஜியை கூட்டு போய் வைஷ்ணவி கூட நிற்க வச்சு அவர் கூட்டு போய் வைஷ்ணவியை துணை முதலமைச்சரை கொண்டு போய் நிப்பாட்டி அவ்வளோ பெரிய கட்சி அது. புரிஞ்சா உங்களுக்கு? இன்னும் சொல்ல போனால் அப்பன்ட்டா, அதாவது முதல்வரை சந்திக்கும் போது ஒரு கப், துணை முதலமைச்சர் சந்திக்கும் போது ஒரு கப்பு, ஒரு மாற்றுத்திறனாளி கொண்டு வந்தால் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதெல்லாம் மறந்து போயிட முடியாது. புரியுதுங்களா? நாங்கள் எதை ப எதை இலக்காக வைக்கிறோம்னாக்கா, இந்த மாதிரி சிறுபுள்ளைத்தனமாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மக்களை பற்றி கவலையே படாமல் இரநூறு கோடி ரூபா கார் ஓட்ட வேண்டிய அவசியம் இருக்கா? நான் கேட்குற ஸ்டாலின் அவர்கள்ட்ட, மூணு நாடுக்கு போனீங்க, பலாயிரம் கோடி நீங்களும் முதலீடாக கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க. அப்போ பலாயிரம் கோடி முதலீடாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருந்தாலும் என் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை கூடி இருக்கணுமா குறைஞ்சிருக்கணுமா? குறைஞ்சிருக்கணும். ஆனால் இங்கே கூடிக்கிட்டே போகுது. அப்போ என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளாக?
ஆ சாதாரணமாக வரலடா.
இல்லை, ஒரு ஃபேக்ட்ரி எம் உங்களுக்கு தெரியாது இல்லை, ஒரு ஃபேக்ட்ரி எம்ஓஐ சைன் பண்ணி அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு காலக்கெடு இருக்குல்ல சார்.
ம்
இன்னைக்கு மத்திய அரசு வெளியிட்ட புள்ளி விவரத்துல தனிநபர் வருமானத்துல தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்துல இருக்கு, கணிசமா உயர்ந்திருக்கு அப்படின்னு தம் தமிழக அரசு கொடுக்கல, மத்திய அரசு மத்திய அரசுடைய புள்ளியியல் ஆணையம் இந்த டேட்டாவை கொடுக்குது.
ம் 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 ம்
தமிழ்நாடு கடந்த பத்தாண்டுகளை விட இப்போ இந்த ஐந்து ஆண்டுகள்ல தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குங்கும் போது அப்ப இந்த கிரெடிட்டெல்லாம் நீங்க ஸ்டாலின் கொடுக்க மாட்டீங்களா
மத்திய அரசு சொன்னது தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குன்னு திமுக சொல்லியிருப்பாங்க.
சார்?
புரியுதுங்களா?
இல்லை சார், மக்களோட தான் சொன்னாங்க.
மக்கள் மக்கள் சொல்லணும் சார். நீ மக்கள்கிட்ட கேட்காம நீ ஒரு சர்வே கொடுத்தா ஒத்துப்பேனா? நான் ஸ்டாலின் கொடுத்தா நூறு சதவீதம் வாக்குறுதி நான் கொடுத்துட்டேன், செஞ்சு த நிறைவேற்றிட்டேன்னு சொன்னார், ஒத்துப்பீங்களா?
ம் ம்
நீங்கள் ஒரு காவல்துறை சொல்லுதோ இல்லை ஒரு அரசாங்கம், ஆ ஐயோ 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 நீங்கள் வேற.
Government data sir, government data sir.
சரி, கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் நடந்துச்சுல, அதற்கு கள்ள ச கள்ளசாராயம் காரணம் அல்ல, கவர்மெண்ட் அதிகாரி தான் சொன்னார், ஒத்துப்பீங்களா?
ம்
ஒரு கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, ஒரு அதிகாரம் சொல்லிடுச்சு மேலே. ஏங்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி பின்னி பிணைஞ்சு சுற்றிட்டு கிடக்குறாங்க. மோடி தமிழ்நாட்டின் பெருமைன்னு இவங்க பேசுகிறதும், அவங்க வந்து ஸ்டாலின் ஆட்சியில் வந்து இங்கே வந்து தனி வருமானம், தனிநபருடைய வருமானம் உயர்ந்திருக்குன்னு சொல்வதும், ரெண்டு பேரும் நேரடியாக உறவு வைத்திருப்பது அப்பட்டமாக காட்டுது. ஏன் மக்கள் பசியில் இருந்துகிட்டு இருக்கான். போன ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்கிறேன்ல, ஞாயிற்றுக்கிழமை மேரத்தான் நடந்துச்சு மெரினா பீச்சில். ஒரு முதிய அம்மா வந்து உணவுக்கு வழி இல்லாமல் அந்த நபரிடம் கையேந்தி இந்த உணவை வாங்கிட்டு போனாங்க. நான் அதை பார்த்துட்டு என்னம்மா நீங்கள் சாப்பிடலையான்னு கேட்ட பொழுது என் கணவர் முடியாமல் படுத்துக்கிட்டு இருக்காரு, அவர் கொண்டு போகிறேன்னாங்க. நம்ம உதவி செஞ்சது அடுத்து. ஆனால் அவங்க நல்ல ஒரு விஷயத்துல நீங்கள் என்ன புரிஞ்சுங்க, சென்னை கோட்டையில் கோட்டைக்கு அருகாமையில் ஒரு தம்பதிக்கு உணவு இல்லை. காலையிலேயே சொல்கிறேன், ஒரு நபர்களுக்கு யாசகம் பெற்றால் கூட ஒரு நாளைக்கு இருபது ரூபா வருமானம் வரும் சார், கரெக்டுங்களா? இருபது ரூபா காசு கிடைக்கும், பத்து ரூபா கூட கிடைச்சிட்டு போட்டுமே. அந்த இருபது ரூபா கிடைச்சிச்சுன்னா அவங்க மூணு வேளை அம்மா உணவகத்தில் வந்து வயிறார சாப்பிட்ருக்க முடியும். அதை நீ ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தேன்னா, போட்டி போட்டுக்கிட்டு மக்களை காவு கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு உட்காந்துருக்கக்கூடிய இந்த திமுகவை அழிப்பதுதான் எங்களோட நோக்கமே தவிர, சிறுபிள்ளைத்தனமாக வந்து நாளுக்கு ஒரு பேச்சு, நேரத்துக்கு ஒரு பேச்சுன்னு சொல்லி பேசிட்டு விஜய் வச்சு தான் ஓட்டு வாங்குறேன்னு சொல்ல நபர் வந்து இன்றைக்கி விஜய் அவர்களை எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நபர்களை பற்றி நம்மளுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா நீங்க சீமான் ஒரு பொருட்டா நினைக்கல, அதே மாதிரி அதிமுகவும் திமுகவும் விஜய் ஒரு பொருட்டாவே மதிக்கிற மாதிரியே தெரியலையே சார்.
ம்
அவங்க அதை கன்சிடரே பண்ணல.
ம்
சரி ஏதோ சின்ன பசங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடியும் அப்படிதான் அணுகிறாரு, திமுகவும் அப்படிதான் அணுகிற மாதிரி தான் அவங்களுடைய பிரச்சாரம் அவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் நமக்கு தெரியுதே சார்.
ம் ம் சொல்லுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக?
இல்ல அவ்வளவுதான், இதுதான் இதுதான் கேள்வியே.
அதாவது பொருட்டா நினைக்காதவங்க தான் திமுக ஒட்டு மொத்தமாக ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா.
அவங்க ஒரு பொருட்டாவே நினைக்கல உங்களை அப்படிங்கிறது தான் பொருள்.
ஏங்க ஸ்டாலினுடைய பிறந்த நாள்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு, பேசுனதை பற்றிலாம் யாரை பற்றி? முழுக்க முழுக்க விஜயை பற்றி. நீ தான் பொருட்டே இல்லையே, பொத்திட்டு போக வேண்டியதானே, ஏன் கதற? புரிஞ்சா உங்களுக்கு? நீங்கள் அவனால் சமாளிக்க முடியல, அவதூறு அள்ளி வீசினான், அவனால் சமாளிக்க முடியல திமுகவால். தேவையில்லாமல் இப்போ பெண்களை இணைத்து வைத்து தளபதி விஜயோட வந்து தவறானி பேச ஆரம்பித்தேன், கீர்த்தி சுரேஷ் த்ரிஷான்னு சொல்லி பேச ஆரம்பித்தேன். நாங்களாம் பேச ஆரம்பித்து கலைஞருடைய வரலாறு எடுத்தோம்னு வச்சுங்களேன், நாரி நச நசத்திரம். ஸ்டாலினுக்கும் சில வரலாறுகள் உண்டு, அடுத்த அடுத்த தலைமுறைக்கும் உண்டு.
இல்ல அது தனிப்பட்ட ரீதியா நாம அதுக்குள்ள போக வேண்டாம், நம்ம அரசியல் ரீதியான விமர்சனத்துக்கே வருவோம்.
தனிப்பட்ட ரீதியாக தானே நீயும் வந்த திமுககாரன் வந்தேல, நாங்கள் பேசட்டுமா எடுத்து?
ம்
அப்போ பொத்திட்டு இருக்கணும் முதல் விஷயம். ரெண்டாவது, அவர் ஒரு ஆளே இல்லை, ஒரு ஆளே இல்லை, ஒரு ஆளே இல்லைன்ட்டு எதற்காக தளபதி விஜய் பற்றியே பேசுறீங்க? அவர் தான் ஒரு ஆள் இல்லை, கம்முன்னு உன் வேலையை பார்க்க வேண்டியது. ஏன்னா உனக்கு வேலை இல்லை, உனக்கு வேலை இல்லை,
இல்ல, அவர் பேரை கூட பயன்படுத்த மாட்டாங்க சார். முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அவர் பேரை கூட பயன்படுத்த மாட்டாரு சார்.
பயம். நாங்கள் சொன்னோம்ல முத்துவேல் கருவ யாரு யாரு?
அது இக்னரன்ஸ் சார், அது இக்னோர் பண்றாங்க. நீங்க ஏன் பயம் ஏன் பாக்குறீங்க? அது இக்னோர் பண்றாங்கன்னு தானே அர்த்தம்.
நான் என்ன சொல்றேன், தைரியமா நாமள பேரை சொல்லி பேசுன்னு தான் நானும் சொல்றேன், பேசு.
ம் எதுக்கு அப்படி அவர் ஒரு மைலேஜ் கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க? அவர்லாம் ஒரு ஆளா நாங்க ஏன் அவர்கிட்ட பேசணும்னு யோசிக்கலாம்.
அப்போ ஏன் திமுக அப்போ திமுக அமைச்சர் பெருமக்கள்லாம் பேசுறாங்களே, ஏன் பேசுறாங்க?
ம்
எல்லாத்துக்கும் கம்முன்னு இருக்க சொல்ல வேண்டியதானே? குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களை வச்சு பேசுறது, கூட்டணி கட்சி தலைவர்களை வச்சு பேசுறது, மாறி மாறி பேசுறீங்க. ஆனால் பேசும் பொருளாக ரெண்டே வருஷத்துக்குள்ள வந்து நின்னாரா மையப்புள்ளியா? உங்கள் எவனாலையும் தளபதி விஜயை பேசாமல் இங்கேருந்து அரசியல் களத்தில் கடந்து போகவே முடியாது. பொழுது இதுதான் இம்பேக்ட். நீ ஒரு விஷயம் செஞ்சால் நேஷனல் நியூஸ் அளவுக்கு போகுது, கரெக்டுங்களா? நீங்கள் வந்து இங்கே என்னடான்னா காசியப்பன் பார்த்துருக்கல ஒருத்தன் கப்பு வாங்கினதை கூப்பிட்டு வச்சு உட்காந்துட்டு பெருமை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இவ்வளோ தான் திமுகவுடைய அறிவின் தன்மை, புரிஞ்சுங்களா? அன்றைக்கு உளவுத்துறையும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அதெல்லாம் விசாரிச்சிருக்கணும். அப்படின்னும் பொழுது என்டையராக இங்கேருந்து எல்லாத்தையும் மாற்றணும்னா தளபதியால் தான் மாற்ற முடியுன்றதான் மக்கள் விரும்புகிறார்கள். இல்லாட்டி இன்றைக்கி இளைஞர்கள் இவ்வளோ பேர் ஏன் நிற்கிறாங்க? எம்ஜிஆருக்கு கூட இவ்வளவு இளம் பெண்களுடைய கூட்டம் இல்லை, முதியோர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் வந்து அவ்வளோ பேர் வந்து விஜயிடம் நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சம காலத்தில் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு மாதம் சம்பளம் சார் இந்த கம்பெனியில் நினச்சிங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம், இந்த வேலையை விட்டுட்டு போயிடுவீங்களா? போக மாட்டீங்க. இரநூறு கோடி இரநூத்தொம்பது கோடி தூக்கி போட்டு ஒருத்தர் வராருனாக்கா சும்மாவா சொல்லுங்கள்? மக்களுக்காக உண்மையாலுமே களத்தில் நிற்கிறதுக்கு தளபதி விஜய் ரெடி ஆகிட்டார். எவனுக்கெல்லாம் முடியலையே எல்லாம் ஒட்டு மொத்தமும் ஒன்று சேரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கே அவர் சொல்லிட்டார், நம்ம எதிரியை நம்ம டிசைட் பண்ண தேவையில்லை, நம்ம நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சாலே ஒட்டு மொத்தமாக அவங்க நம்ம கண் முன்னாடி வந்து நிற்பாங்கன்றதை நிற்க ஆரம்பிச்சிட்டேன். நான் என்ன சொல்கிறேன், திமுக தான் இன்றைக்கி பயந்து போய் ஷேர் ஆட்டோவில் ஆள் ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வாங்க வாங்க, பிரேமலதா வாங்க வாங்க, யாரெல்லாம் இருக்கீங்களா வாங்க, இன்னும் கூல் சுரேஷ் மட்டும் தாங்க கூப்பிடல திமுக.
எல்லாரும் முதலமைச்சரை தான் பார்க்க போறாங்க சார்.
எப் எப்படிங்க முதலமைச்சர் கூப்பிடாம போக முடியுமா?
முதலமைச்சர் யாரையும் பார்க்க போல, முதலமைச்சர் தான் எல்லாரும் பார்க்க போறாங்க. ம்
சரி வாங்கல, நீங்களாலும் போய் பார்த்துட்டு வந்துடலாமா டக்குன்னு?
அப்பாயின்மெண்ட் கேட்காம நீங்களே வாங்கன்னு முதலமைச்சர் சொல்ல முடியுமா?
அப்பாயின்மெண்ட் கொடுக்காம, ஆமாம் கொடுக்க, சரி நம்ம கேட்டால் கொடுப்பாங்களா?
அப்பாயின்மெண்ட் கேட்டா கொடுப்பாங்க. உடல்நிலை சரியில்லை விசாரிக்கிறேன்னு வரும்போது என்ன சொல்லுவீங்க?
அடடடடா, அதை தான் சொல்கிறேன்ல, நீங்கள் இந்த குரலி விதை தான் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் இல்லை, எல்லாத்தையுமே நம்ம அரசியல் கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்க முடியும் சார்?
அரசியல் தான் சார் ஒவ்வொன்றுமே. நீங்கள் தளபதி விஜயை தனிச்சு விடணுன்றது திமுகவுடைய முழு நோக்கம், யாரு கூடயும் சேர விடக்கூடாதுன்ட்டு.
சரி, அப்படி இன்னும் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஏற்கனவே அந்த கூட்டணி அவ்வளோ வலிமையா இருக்கு.
ம் ம்
தேமுதிக ஓபிஎஸ்ன்னு வந்தாங்கன்னா இன்னும் அந்த கூட்டணிக்கு ஆடட் வலிமை தான். அப்போ அந்த அப்போ ஆப்போசிட்ல எதிர்கட்சிகள் ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்னு நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறது உண்மையாயிடும் போல இருக்கு.
ம்
யாருமே இல்லைன்ற மாதிரி ஆயிடுமே.
அதாவது சரி, அதாவது தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக மிதப்பேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனார், ஞாபகம் இருக்கா?
ம் ம்
அந்த கட்டுமரத்தில் ஏறி இவங்க பயணம் பண்ண போகிறாங்க, புரிஞ்சா? அத்தனை பேரும் உங்க தான் போகிறீங்க, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ முப்பது பேர் சேர்ந்தாங்கன்னா முந்நூறு பேர் சேர்ந்தாங்கன்னா எத்தனை கூட்டணி வேணா சரி, மக்கள் யார் கூட இருக்கிறாங்க, மக்கள் யார் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க, மக்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்றது இன்றைக்கி யதார்த்தம். யங்ஸ்டர்ஸ்ட்டை போய் கேளுங்க சார், பத்து பேர்கிட்ட கேளுங்க, எட்டு பேர் தளபதி விஜய் தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி அதுதான் யதார்த்தமான உண்மை. வாங்க இப்போ கூட நம்ம ரெண்டு பேருமே போகலாம், மைக் எடுத்துட்டு நான் ரெடி. அப்போது இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நம்ம இறங்கி அடிக்கிறோம்னா காரணம் என்னன்னாக்கா, அவ்வளவு பிரச்சனை இங்கே இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இங்கே உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒருத்தர் வராருனாக்கா சமரசம் இல்லாமல் அவரை பார்த்து பயம் வரும், அவரை பார்த்து பதட்டம் வரும். இந்த மாதிரி பத்து பேரை வச்சு பத்து விதமாக பேச விடுவேன். ஆனால் நீ என்ன செஞ்சாலும் நிற்கிறோம்ல, நீ எவனா வேணா இரு, உன் ஒப்பன் தாத்தா எல்லாத்தையும் அரசியலில் பார்த்துட்டான், உன்னையும் பார்ப்போம், உன் புள்ள பேரன் வரைக்கும் பார்ப்போம்னு நிற்கிறோம்ல, அதுதான் இன்னைக்கு யதார்த்தம். பார்ப்போம் ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.